Friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அஷ்டமி திதியில வரக்கூடிய குறிப்பா ராகுகால நேரத்துல இந்த ஒரு சூக்ஷ்ம பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா அந்த ஒரு பரிகாரத்துடைய பலன் வந்து உங்களுக்கு கோடி கோடியாக பணங்களை ஈட்டி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன மாதிரியான சூக்ஷ்ம வழிபாடு அப்படின்றத வீடியோவுடைய இறுதியில பார்க்கலாம். இப்ப பைரவருடைய வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா அது வந்து கால பைரவருடைய வழிபாடு அப்படின்றது பொதுவாகவே எல்லாருக்கும் தெரியும். ஆனா இதையும் தாண்டி ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் அப்புறம் வந்து ஐஸ்வரேஸ்வருடைய வழிபாடுகளும் இருக்கு. அந்த வழிபாடுகள் அனைத்தையுமே வந்து நம்ம அஷ்டமி திதியில வரக்கூடிய ராகுகால நேரத்துல நம்ம செய்யறது அப்படின்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்போ ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவர் சிவபெருமானுடைய அம்சத்துல ஒருத்தவராக திகழறாரு. இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை நம்ம வழிபடும் பொழுது செல்வ நிலை உயரும் அப்படின்றது இருக்கு. ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய அஷ்டகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த அஷ்டகத்தையும் நம்ம ஜபிக்கும் பொழுது நமக்கு தன செழிப்பு வந்து கிடைக்கும் அப்படின்றதும், வெள்ளிக்கிழமையில திங்கக்கிழமையில இந்த ரெண்டு நாட்களிலையும் சரி, அடுத்தது அஷ்டமி திதியிலும் சரி, சந்தியா காலங்களை படிக்கிறவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றியையும் தன விருத்தியையும் கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. இந்த வீடியோவை நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டோம். இந்த ஒரு வீட்டுல வந்து நம்ம வந்து செல்வ நிலை சேரணும் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகணும் அப்படின்னா ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய காயத்ரி மந்திரத்தையும் நம்ம சொல்லணும். இந்த ஒரு குறிப்பிட்ட காயத்ரி மந்திரத்தை நம்ம ஜபிக்கும் பொழுது முப்பெரும் தேவர்களை வணங்கின பலன் இருக்கு. அந்த வீடியோவையும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம், அதை நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்ப ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய வழிபாடை எப்படி வந்து செய்யணும் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். இப்போ இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே நலமுடனும் சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்று வாழணும் அப்படின்றதுக்காக அஷ்டலக்ஷ்மிகளும் தங்களுடைய சக்திகளை மேலும் மேலும் பெருக்கிக் கொள்ளணும் அப்படின்றதையும் செல்வ வளத்தை வந்து பெருக்கிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த அஷ்டமி திதியில இந்த பைரவரை நோக்கி வழிபாடு செஞ்சு அவங்களுடைய செல்வ நிலையையே மேம்படுத்திக்கிறாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் தேய்பிறை அஷ்டமி, வளர்ப்பிறை அஷ்டமி, எந்த ஒரு அஷ்டமியா இருந்தாலும் நம்ம வீட்டுல வந்து குறிப்பாக எந்த ஒரு நல்ல செயலையும் செய்யக்கூடாது அப்படின்றது இருக்கு. ஏன் அப்படின்னா அஷ்டலக்ஷ்மிகளும் அந்த நேரத்துல வந்து பைரவரை வந்து வழிபடும் பொழுது அந்த டைம்ல அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருள் பெறலைன்னா நம்ம செய்யக்கூடிய எந்த வழிபாட்டுக்கும் பலன் கிடையாது. அந்த டைம்ல அஷ்டலக்ஷ்மிகளும் அந்த நம்ம செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அருள்மழை பொழிய மாட்டாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக மட்டுமே நம்ம வந்து எந்த ஒரு வேலையையும் நல்ல வேலையையும் சுப காரியங்களையும் நம்ம அஷ்டமி திதியில தவிர்க்கணும் அப்படின்றது இருக்கு நம்மளுடைய சாஸ்திரத்துல. குறிப்பிட்ட அஷ்டமி திதியில வரக்கூடிய ராகுகால நேரத்துல நம்மளும் இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபடும் பொழுது நமக்கு வறுமைகள் நீங்கி பகைவர்களுடைய தொல்லைகள் அகலும். அதே மாதிரி பயம் நீக்கக்கூடிய இறைவனாக இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் திகழறாரு. அதையும் தொடர்ந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். தன லாபம், வியாபாரத்துல முன்னேற்றம், இந்த மாதிரியான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்க பெற்று சிறந்த செல்வ நிலையோட வாழ்றதுக்கான வாய்ப்புகளை இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய வழிபாடு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. அடுத்தது ஒரு சிலருங்களுக்கு பணியாற்றக்கூடிய இடத்துல தொல்லைகள் அதிகமாக இருக்கும். அவங்களும் இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை நினைச்சு வழிபடும் பொழுது நமக்கு அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்ம வாழறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை குறிப்பா வந்து சிவபெருமானுக்கு உகந்த திருவாதிரை நட்சத்திரத்திலையும் வழிபடலாம். சிவனுக்கு விருப்பமான வில்வ இலையை சாற்றி வழிபடக்கூடிய வழிபாடுகளும் செய்யலாம். அடுத்தது தாமரை மலர் கொண்டு இந்த பைரவரை வழிபடும் பொழுது நம்ம சிலருங்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் ஸ்வர்ணம் வாங்கினாலும் அந்த ஸ்வர்ணம் வந்து நம்ம வீட்டுல தங்கல அப்படின்ற குறைகளும் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபடும் பொழுது ஸ்வர்ண தானம் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும் அப்படின்றது, ஸ்வர்ண வாய்ப்பு, ஸ்வர்ணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நமக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. இந்த பைரவரை வீட்டுல வந்து எந்திரமாகவும் வச்சு வழிபடலாம். இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இது எங்க வீட்டுல நான் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு மேல இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய வழிபாடுகளை செஞ்சுட்டு இருக்கேன். இந்த பைரவருக்கு எப்பவுமே வந்து நான் வெற்றிவேர் மாலையை, எனக்கு வாழ்க்கையில வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு நான் வெற்றிவேர் மாலையை சாத்தி வச்சிருக்கிறதையும் நீங்க பெரும்பாலும் பார்த்திருப்பீங்க. அடுத்தது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி எந்த டைம்ல எனக்கு இந்த செவ்வரளி மாலை கிடைக்குதோ அந்த டைம்ல அந்த செவ்வரளி மாலையையும் சாற்றி வழிபாடு பண்ணக்கூடிய வா விஷயத்தையும் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி குறிப்பா வெள்ளிக்கிழமையில கண்டிப்பா வந்து எனக்கு தாமரை மலர் கொண்டு இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபடுறது என்னுடைய வழக்கத்துல ஒன்றாக இருக்கு. இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு ஒரு சூக்ஷ்மமான வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்ன அப்படின்றத பார்த்தா அந்த குறிப்பிட்ட அஷ்டமி திதியில வரக்கூடிய ராகுகால நேரத்துல மந்திர ஜபங்கள் செய்யறது சிறந்த பலன்களை கொடுக்கும். அந்த மந்திரத்தை இறுதியாக பார்க்கலாம். அடுத்தது நீங்க ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுல்ல நிறைய வந்து தண்ணி நிறைச்சு வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில பைரவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருட்கள்ல ஒண்ணு வந்து புனுகு. நான் வந்து பைரவருக்கு எப்பயுமே புனுகு சாத்தி வழிபாடு பண்ற வழிபாடுகளையும் நான் பண்ணிட்டே இருக்கேன். இப்போ அந்த தண்ணியில கொஞ்சமா புனுகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நீங்க வந்து உங்ககிட்ட எந்த அளவுக்கு ஒண்ணு நான் ஒரு ரூபாய் அப்படின்றத மென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் அதுக்குள்ள போடலாம். இல்ல என்ன என்கிட்ட வந்து இந்த ஒரு ஸ்வர்ண காயின் இருக்கு, என்கிட்ட தங்க காயின் இருக்கு, வெள்ளி காயின் இருக்கு, எதுவாக இருந்தாலும் சரி அந்த கண்ணாடி பவுல்ல இருக்கக்கூடிய தண்ணியில போடுங்க. ஏன்னா இந்த காசை வந்து நம்ம ஒவ்வொரு அஷ்டமி திதியிலும் வந்து வழிபாடு பண்ணும் பொழுது இதையே தொடர்ந்து நம்ம அந்த பய வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். நான் வந்து ஏற்கனவே பண்ண மாதிரி இருபது வருஷமா ஒரு வழிபாடு செய்யறேன்னா அந்த வழிபாடு இதுதான். இருபது வருஷமா ஒரே ஒரு கோல்டு காயினை வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அது மேலும் மேலும் எனக்கு சிறந்த பலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதனால அந்த எல்லா பூஜைகளையும் அந்த கோல்டு காயினை வச்சு வழிபடக்கூடிய வழிபாடுகளே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப வந்து அந்த கண்ணாடி பவுல்ல நீங்க தண்ணி ஊத்திட்டீங்க, பைரவருக்கு பிடிச்ச புனுகையும் சா வந்து அதுல போட்டுட்டீங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம். ஏன் பச்சை கற்பூரம் அப்படின்னா பச்சை கற்பூரம் வந்து எங் இருக்கக்கூடிய இடத்துல ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும். நீங்க அந்த கண்ணாடி பவுல்ல போட்டிருக்கக்கூடிய கா ரூபாய் காணியமா நாணயமாகவும் இருக்கலாம், தங்க காசாக இருக்கலாம், வெள்ளி காயினாகவும் இருக்கலாம். இது வந்து மேலும் மேலும் நமக்கு அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது இருக்கு. அந்த தண்ணியை நீங்க என்ன பண்ணுங்க, நல்லா குடிக்கிற தண்ணியாகவே வந்து வச்சிருக்கலாம், நல்ல சுத்தமான தண்ணியா வச்சு. அடுத்தது இந்த பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய நீங்க என்ன நைவேத்தியமாக வச்சு வழிபடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பைரவருக்கு வழிபடலாம். நான் குறிப்பா வந்து நெய்யில செஞ்ச உளுத்தம் வடையை வச்சு வழிபடுவேன். ஒரு சில நேரத்துல செவ்வாழை பழம், அடுத்தது மாதுளை பழம், இந்த மாதிரியான நைவேத்தியங்களும் வச்சு வழிபடுவேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பைரவருக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான கலர் வந்து ரெட் கலர். அதனால செந்நிற மலர்களையும் அடுத்தது செந்நிற பழங்களையும் வச்சு வழிபடுறது அப்படின்றது சால சிறந்ததாக இருக்கும். அந்த தண்ணியை பூஜை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய வேண்டுதல் எல்லாத்தையும் வந்து அந்த தண்ணியில வந்து நீங்க செஞ்சு செலுத்திடுங்க. அதற்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்துட்டு போய் உங்க நில வாசல்ல இருந்து வீடு உள்ள வரைக்கும் நீங்க தெளிச்சிட்டு வாங்க. இதை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க. அந்த தினம் ஒவ்வொரு அஷ்டமிக்குள்ளேயும் மேலும் மேலும் உங்களுக்கு இந்த பணங்கள் இரட்டிப்பாகிறது, பன்மடங்கு ஆகிறது நீங்க வந்து தொடர்ந்து கண்கூடா நீங்க பாப்பீங்க. இப்ப அந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய மூல மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் ஏம் ஐம் கிளாங் க்ளீம் க்ளூம் ஹ்ராங் ஹ்ரீம் ஹ்ரூம் சகமம் ஆபத்து தாரணாய அஜாமில பந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவாய மம தாரித்ரிய வித்வேஷனாய ஓம் ஸ்ரீம் மகா பைரவாய நமக அப்படின்ற எளிமையான மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்க வந்து ஜபிக்கும் பொழுது உங்களுடைய தாரித்ரியம் தரித்திரம் என்னென்ன இருக்கோ அது எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு ஸ்வர்ண லாபம் கிடைக்க பெற்று நீங்க செல்வ சிறப்போட வாழலாம் அப்படின்றது தான் இந்த மந்திரத்துடைய பொருளாக விளங்குது. நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க மேலும் மேலும் வந்து பலன் பெறணும்னு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.